அமெரிக்காவுக்கு இங்கிருந்து போன இறால் இப்போ அப்படியே நின்னு போச்சு. ஆமாங்க, இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு போன இறால் ஏற்றுமதி இப்போ திடீர்னு அறுபது நாளுக்குள்ள மொத்தமா முடங்கி போயிருக்கு. என்னாச்சு தெரியுமா? அமெரிக்கர்கள் ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட இரண்டரை கிலோ இறால் சாப்பிடுறாங்க. அதுல நாற்பது சதவிகிதம் நம்ம இந்தியாவிலிருந்து தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா திடீர்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ரஷ்ய எண்ணெய்க்காக பதிலடி கொடுக்கிற விதமா இந்திய ஈரால் மேல இருபது சதவீதம் இருந்த வரியை சில வாரத்திலேயே ஐம்பது சதவீதம் ஆ உயர்த்தி விட்டார். ஆந்திர பிரதேசம் மாதிரி ஈராலுக்காக அமெரிக்காவையே நம்பியிருந்த ஊர்களுக்கு இது இடியா விழுந்திருக்கு. விசாகப்பட்டினத்தில் சீதான்னு ஒரு அம்மா, பத்து வருஷமா ஈரால் கம்பெனியில வேலை பார்த்தவங்க. இப்போ வேலை இல்ல. பசங்க ஸ்கூல் ஃபீஸை கட்ட முடியாம படிக்கிறதையே நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அவங்க மட்டும் இல்ல, ஒரு லட்சம் விவசாயிங்க, இருநூற்று நாற்பதுக்கும் மேல இருக்கிற கம்பெனிகள், அதில் வேலை பார்க்கிற ஒரு கோடிக்கும் மேல உள்ளவங்கன்னு எல்லாரோட உழைப்பும் வருமானமும் இந்த வரியால ஸ்தம்பிச்சு போயிருக்கு. ஏற்றுமதியாளர்கள் இப்போ இங்கிலாந்து, ஜப்பான் மாதிரியான மார்க்கெட்டை பார்க்கிறதா சொல்றாங்க. ஆனா அஞ்சு சதவிகிதம் தான் லாபம் பார்க்கிற விவசாயிகளுக்கும் சீதா மாதிரி அன்றாடம் வேலைக்கு போறவங்களுக்கும் இது தாங்க முடியாத இடி. இந்த திடீர் வரி உயர்வு இந்த தொழிலை அப்படியே அழிச்சிடுமா? இல்ல இந்திய இறால் வேற மார்க்கெட்களுக்கு போகுமா? உங்க கருத்து என்ன? கீழே கமெண்ட் பண்ணுங்க.